கண்ணில் நலதொறும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததேன். ஆரூரத்தாய் ஆற்றமுதே அளப்பூரம்மானே காரூர் பொழில்கள் புடைசூழ் புரவி கருகாவூரானே. பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியானே பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூரம்மானே. பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூரம்மானே. கடல் சூழ்ந்த உலகுண்ட கனிவாயின் இருதொழிலும் கமழ்ந்த தெய்வ மடல் சூழ்ந்த மலர்க்குரிசில் முதல் தொழிலும் அவரோடு மடிக்கு யான்று அவ்வடல் சூழ்ந்த அரண்வழியே மீட்டும் வரப்பணிந்தருளி ஆவிக்கெல்லாம் மிடல் சூழ்ந்த இருதகட்டும் ஆதிநகர் பட்டீசர் விரைத்தாள் போற்றி. கங்கநெறி சடை கறந்த கணவனார் உருக்கலந்த தனக்கே அல்லால் குங்கமணி கோடி 2000 படைத்த கரிதூண்டல் எவர்க்கும் முற்றாது அங்கண் நெடும்புவனத்தென்றும் அமைந்தனோல் பாசமோடு அங்குசமும் கையிலேந்தும் மங்களமிக்கருள் பேரூர் மரகதவல்லியின் இருத்தாள் வனசம் போற்றி. வாழ்க அந்தணர் வானவராயினும் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே என்றும் இன்பம் பெருகும் ஏல்வினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மண்டுலாரடியாரவர் வான் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். வையகம் நீடுக மாமலை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறிதான் தழைத்தோங்குக தெய்வவன் திருநீறு சிறக்கவே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க உக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யாரிதன் நணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏகம்பத்துரையந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணாரமுதக்கடலே போற்றி சிற்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம். சிவ சிவ சிவாய.
இன்னைக்கு என்ன ஒரு பக்தி, என்ன ஒரு பக்தி.